அமெரிக்காவுக்கு இப்போ மோடி மாதிரி ஒரு தலைவர் வேணுமாம். என்னடா சொல்றீங்கன்னு ஷாக் ஆகாதீங்க, இதுதான் இப்போ அங்க ட்ரெண்டிங் நியூஸ். அமெரிக்கால ட்ரம்ப் ஆட்சியை மக்கள் கடுமையா விமர்சனம் செய்யறாங்க. அவருடைய அமெரிக்கா தான் முதலில் கொள்கை உள்நாட்டுக்கு நல்லது செஞ்சாலும் மத்த நாடுகளோட உறவுல பெரிய விரிசலை ஏற்படுத்திடுச்சு. பொருளாதார ஆலோசகர்கள் பேச்சையும் அவர் கேட்கலையாம். இதனால உலகத்தோட ஒத்துழைப்பு எவ்வளவு முக்கியம்னு அமெரிக்க மக்கள் இப்போ உணர்ந்திருக்காங்க. இந்த நேரத்துல தான் நம்ம பிரதமர் மோடிக்கு அங்க மவுசு ஏறி இருக்கு. காரணம், அவரோட உறுதியான பொருளாதார கொள்கைகளும் உலக நாடுகளை அரவணைத்து செல்லும் வெளியுறவு கொள்கையும் தான். எந்த நாட்டிற்கு பேரிடர் வந்தாலும் இந்தியாதான் முதல்ல கை கொடுக்குது. இது மோடிக்கு உலகளவில் பெரிய நன்மதிப்பை பெற்று தந்திருக்கு. ட்ரம்ப் மாதிரி ஒரு தலைவரை அல்ல, மோடி மாதிரி ஒரு தலைவரை தான் அமெரிக்காவுக்கு வேணும்னு அங்க உள்ள மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் மோடி உலக தலைவர்களிடம் இவ்வளவு மரியாதையை பெற்றிருக்கிறார். இது வெறும் அரசியல் இல்லை, உலகளாவிய அணுகுமுறை. நம்ம ஊர் தலைவரோட தலைமை வல்லரசு நாட்டுக்கே ஒரு பாடமா இருக்குன்னா நமக்கு எவ்வளவு பெருமை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.